சென்னை ஐசிஎஃப்ல் வேலைவாய்ப்பு 1010 பணியிடங்கள். ஐடிஐ 8ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ஜாக்பாட். சென்னை பெரம்பூரில் உள்ள ஐசிஎஃப் இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி ரயில் பெட்டி தொழிற்சாலையில் காலி பணியிடங்கள் அணிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனமான ரயில்வேக்கு சொந்தமான ஐசிஎஃபில் 1010 அப்ரண்டிஸ் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஐடிஐ 10ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். சென்னை பெரம்பூரில் ஐசிஎஃப் எனப்படும் ரயில் பெட்டி தொழிற்சாலை உள்ளது. ரயில்வேக்கு சொந்தமான இந்த தொழிற்சாலையில் ரயில் பெட்டி தயாரிப்பு உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. 1965ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த தொழிற்சாலை உலகின் மிகப்பெரிய ரயில் பெட்டி தொழிற்சாலைகளில் ஒன்றாக உள்ளது. பொதுத்துறை நிறுவனமான ஐசிஎஃபில் ஏற்படும் காலி பணியிடங்கள் அவ்வப்போது உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நிரப்பப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது ஐசிஎஃப் தொழிற்சாலையில் அப்ரண்டிஸ்ஷிப் எனப்படும் பயிற்சி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் காலியாக உள்ள பணியிடங்கள் தச்சர், electrician, fitter, machinist, painter, welder உள்ளிட்ட பிரிவுகள் பயிற்சி பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறது. ஐடிஐ முடித்தவர்கள், 10ஆம் வகுப்பு முடித்தவர்கள் உள்ளிட்டவர்களுக்கான பயிற்சி பணியிடங்கள் உள்ளன. மொத்தம் 1010 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஃப்ரெஷர் கேட்டகரியில் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது 55% மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம். ஐடிஐ கேட்டகரியில் விண்ணப்பிப்பவர்கள் துறை சார்ந்த பிரிவில் ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். கல்வி தகுதி குறித்து முழுமையான விவரங்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் பார்த்து தேர்வர்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஐடிஐ விண்ணப்பதாரர்கள் 15 வயது நிரம்பியிருக்க வேண்டும். 24 வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் அவசியம். ஐடிஐ அல்லாத பணியிடங்களுக்கு 15 வயது நிரம்பியவர்களும் 22 வயதுக்கு மிகாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிமுறைப்படி உச்சவரம்பில் தளர்வுகள் அளிக்கப்படுகிறது. எஸ்சி, எஸ்டி பிரிவினர் என்றால் 5 ஆண்டுகள் வரை உச்சவரம்பில் தளர்வு அளிக்கப்படும். ஓபிசி பிரிவினர் என்றால் 3 ஆண்டுகள் வரை தளர்வு அளிக்கப்படுகிறது. 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட பணியிடத்திற்கு 10,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். 12ஆம் வகுப்பு தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு 7,000 சம்பளமாகவும், ஐடிஐ படித்தவர்களுக்கு 7,000 சம்பளமாகவும் ஓராண்டு ஒப்பந்த முறையில் பயிற்சி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. இந்த பணியிடங்களுக்கு தேர்வு முறை மெரிட் லிஸ்ட், சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். தகுதியும் ஆர்வமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணமாக 100 ரூபாய் செலுத்த வேண்டும். பெண்கள், எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோருக்கு கட்டணம் கிடையாது. விருப்பமுள்ளவர்கள் ww.pb.icf.gov.in/act2025 என்ற இணையதளத்தில் சென்று விண்ணப்பதாரர்கள் அதில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அவகாசம் முடியும் நாள் 11/8/2025 ஆகும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.